உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். இந்த அற்புதமான நரசிம்ம ஜெயந்தி வரப்போகிறது இல்லையா? அதுக்காக இந்த bakthi சேனல் மூலியமாக உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல அடியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அடியனுக்கு நமஸ்காரங்கள். இப்போ இன்னைக்கு நரசிம்மர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லும்போது நரசிம்மர் பற்றி தான் பேச போகிறோம். இப்போ நரசிம்மர் ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறதை விட குழந்தைகள் தினமாக கொண்டாடலாமே அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் தோன்றுறது. ஏன் தெரியுமா? இப்போ நரசிம்ம பெருமாள் அவதாரம் எடுத்ததே அந்த குழந்தை பிரகலாதனுக்காக தான். அதுவும் அசுர குழந்தை வேற, அந்த குழந்தைக்காக தானே அவர் வந்து இந்த மாதிரி ஆச்சரியமான ஒரு அவதாரத்தை எடுத்தார் இல்லையா? அப்போது இதை நரசிம்ம ஜெயந்தின்னு சொல்றதோட குழந்தைகளுக்காக ஜெயந்தி இது, குழந்தைகள் தான் கொண்டாடணும். அதாவது இன்னைக்கு குழந்தைகளுக்கான விஷயம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்குலாம் சொல்ல போகிறேன். சரி, இப்போ நரசிம்மர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லும்போது இப்போ குழந்தைகளுக்கு சொல்கிறீங்க, ஓ பிரகலாதன் வந்து அப்படியே வந்து சின்ன குழந்தை அவருக்காக தான் அவதாரம் எடுத்தாருன்னு சொல்லும்போது நரசிம்மர் உருவில் எவ்வளோ பயங்கரமான உருவத்தில் வந்தார் பெருமாள். என் சிங்க முகத்தோட, அப்படியே கைகள்லாம் அப்படியே சிங்க நகங்களோட, உடம்பு மட்டும் மனிதனோட, அப்படி ஒரு விரிந்த மார்போட, இப்படிலாம் ஒரு பயங்கரமான ஒரு அவதாரமாக எடுத்தாரு. இது எப்படி சாத்தியம்? நம்ம யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு ராத்துக்கு போகிறோம், இப்போ குழந்தைய எப்படி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குழந்தைய பார்க்கும்போது நான் எப்படி போவோம்? எல்லாம் பேய் மாதிரியே வேஷம் போட்டுட்டு அந்த குழந்தை முன்னாடி நிற்க முடியுமா என்ன? இந்த குழந்தை சிரிக்கிறதுக்காக நம்ம அழகாக போய் நிற்போம். அப்போ பெருமாள் அந்த ப அசுரன் குழந்தைய காப்பாற்றணும்னு வரும்போது சிரித்த முகத்தோட அழகாக தானே வந்திருக்கணும். எப்படி இப்படி கொடுமையான முகத்தோட அவர் வந்தார்? இது ஒரு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான புராண கதை இருக்குது. அந்த கதையை நம்ம தெரிஞ்சணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் பெருமாள் அப்படி வந்தார், எதுக்காக அப்படி அந்த குழந்தைக்கு காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வாங்கோ, அது என்னதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்கோ. இப்போ இந்த கிரேதா யுகத்துல, அதாவது இது வந்து கிருத யுகம்னு சொல்லுவாங்க. இந்த யுகத்துல ரெண்டு பேர் இருந்தா, யார் தெரியுமோ? இரண்ய கசிபு, இரண்யாட்சகன் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா. ரெண்டு அசுரர்கள், சகோதரர்கள், ரொம்ப ஒத்துமையானவா, திருப்பதி ரொம்ப ஒத்துமையா இருக்கக்கூடியவா தான். இதுல என்ன ஆச்சுன்னா, இப்போ எல்லாம் கொடுமைப்படுத்துவா, எல்லாம் அங்க இருக்கிற மக்களெல்லாம் கொடுமைப்படுத்துவா, ஒரு வயோதையெல்லாம் கொடுமைப்படுத்துவா. அவளுக்கு என்ன அசுர குணம் இருக்கு இல்லையா, அதனால அவளுக்கு அதனோட நல்ல தன்மையே தெரியாது. அப்படி இருந்தவா தான் அந்த இரண்யாட்சகன் சொன்ன பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணான்னா இந்த பூமியை அப்படியே எடுத்துட்டு வந்து ஒரு கடல் கடையில வச்சுட்டான். இப்போ பூமியை கடல் கடையில வச்சுட்டான்னா பிரம்மாவால் எப்படி படைக்க முடியும்? அவர் தேடுறார் தேடுறார் தேடுறார், என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ பெருமாள் கிட்ட போய் விழறார். இப்போ பெருமாள் வராக சுவாமி அவதார அவதாரமாக எடுத்து இந்த பூமி கடையில போய் அந்த பூமாதேவியை வீட்டு எடுத்துட்டு வந்தார். இதில் வராக பெருமாள் அவதாரம் எடுத்து என்ன பண்ணார்? இரண்யாட்சகனை கொன்னதுக்கப்புறம் தானே எடுத்துட்டு வர முடியும், கொன்னுட்டார். ஆனால் இதை கேள்விப்பட்ட இரண்ய கசிப்பு இருப்பான் பாருங்கோ, அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. எப்படி இது, இதெல்லாம் என்ன நடக்கக்கூடியதா, என்னோட சகோதரன் எப்படி கொன்னுட்டானே, அந்த ஹரி பேரை யாரும் சொல்லக்கூடாது, அந்த ஹரியை கொல்லாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சபதம் எடுத்தான். எல்லா அசுரர்களையும் கூப்பிட்டான். ஏன்னா அங்கே கூட இருந்த அசுரர்கள்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம விஷ்ணு இது மாதிரி என்னோட தம்பியை கொன்னுட்டான், அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் என்னென்ன படுத்தணுமோ எல்லா பாடும் படுத்துக்கோ, தேவர்கள் அசுரர்கள் யாரையுமே விடாதீங்கோ, எல்லாரையும் படுத்துக்கோ, எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் கொடுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே எல்லா கஷ்டங்களையும் கொடுத்தான். அவனுக்கு என்னன்னா இந்த கஷ்டங்கள்லாம் கொடுத்தா ஹரி வந்து காலில் விழுந்துருவாரு, தப்பா பண்ணிட்டேன்னு சொல்லுவாருன்னு அவன் நினச்சிருந்தான். ஆனா ஹரி என்ன பண்ண முடியும், நாராயணனை யார் என்ன பண்ண முடியும், எல்லாத்திற்கும் அப்பாற்பட்ட பரமாத்மனாச்சவன். அவன் என்ன பண்ணான், எல்லா இதெல்லாம் கொடுமையெல்லாம் படுத்தினான், எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா கொடுமையும் தான் படுத்தினான். இந்த சமயத்துல அவனுக்கு ஒரு விஷயம் தோணுது, இந்த ஹரியை கொல்லணும்னா ஹரிக்கு சமமாக இருக்கணும். ஏன்னா ஹரி வந்து மூன்று உலகங்களை ஆளக்கூடியவர் இல்லையா? அப்போ இந்த மூன்று லோகங்களுக்கும் நாம வந்து சமமானமா நம்ம இருக்கணும், எல்லாவற்றையும் நாமளே எடுத்து நடத்தணும், நாம தான் இருக்கணும். அப்போ ஹரியாவே நாம இருக்கணும், நம்மளோட நாமத்தை தான் எல்லாரும் சொல்லணும் அப்படிங்கிற பேராசை அவனுக்கு வந்தது. ஆனா பேராசை வந்துடுது அப்படிங்கிறதுக்காக அவன் அதை அப்படியே விடலை. அதை தான் அங்க இருக்கிற முக்கியம். அவன் முயற்சி பண்ணான். எப்படி தெரியுமா முயற்சி பண்ணான்? நேரா மந்திரமலைன்னு ஒரு மலை இருக்கு, அந்த மலைக்கு போனான். அந்த மலைக்கிட்ட போனான். மலைக்கிட்ட போனது மட்டும் இல்லாம இந்த கால் கட்டவரல் இருக்கு பாத்தீங்களா, அதை அந்த பூமியில நல்லா அழுத்தினான். அழுத்தி அந்த ஒத்த காலை நின்றுட்டு ஒரு காலை அப்படி மடக்கி இந்த கையை மேலே, அதாவது விண்ணுலக நோக்கி அந்த கையை, நான் ஏதோ இருக்கேன் பார், உனக்காக நான் இங்கே தவம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கையை ஒசத்தி அப்படி நின்னான். அப்படி நின்று தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். தவம் பண்ணான் தவம் பண்ணான். ஏதோ ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. அப்படியே எல்லா எல்லா இடத்துலையும் அவனோட தவ வலிமை வந்து என்ன ஆச்சுன்னா ரொம்ப உக்கிரமா போயிடுது. ஏன்னா அப்படி ஒரு தவம் பண்றான். தேவர்கள்லாம் பயந்து போயிட்டான். அவன்கிட்டேருந்து அப்படியே அந்த புகை மண்டலமா வெளியில வருது. அந்த புகையிலேருந்து வரக்கூடிய அந்த அக்னி இருக்கு பாத்தீங்களோ, அக்னி எல்லா இடத்துலயும் அழிக்க ஆரம்பிச்சிருது. தேவலோகத்தெல்லாம் அழிக்க ஆரம்பிக்கிறது. மனிதர்கள்லாம் கஷ்டப்படுறா, எல்லாருக்கும் என்ன பண்றதுனே தெரியல, எல்லாரும் அழறா. ஏன்னா அந்த தகிப்பு, அந்த தவ வலிமை சொல்லுவா இல்லையா, தவம் அப்படிங்கிறது யார் பண்ணாலும் தானே. அவன் பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணான். சரி, என்ன பண்ணான், எல்லாம் பண்ணிட்டே இருந்தான், அவன் பாட்டு பண்ணிட்டு இருந்தான். இப்போ தேவர்கள்லாம் போய் நேராக அந்த பெருமா பிரம்மா கிட்ட போய் நின்னான். சுவாமி, இந்த மாதிரி பண்றானே, இந்த மாதிரி இவனை தவம் பண்ணிட்டு இருக்கானே, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? அவனுக்கு என்ன வேணும்னு தான் கேளுங்களேன், அவன் தவத்தை எப்படியானா நிறுத்துங்களேன் அப்படின்னு போய் கெஞ்சினார். பிரம்மாவுக்கு தெரியும் அவன் எதுக்காக தவம் பண்றான்னு தெரியும். ஆனாலும் என்ன பண்றது, தவம் பண்றான், போய் நின்றுதான் ஆகணும். நேரா வந்த அந்த இடத்துல அவன் எப்படி இருந்தான் தெரியுமோ, முதல்ல நல்ல திடகாத்திரமா, அசுரன்னா எல்லாருக்குமே தெரியுமே, நல்ல திடகாத்திரமா இருந்தவன் எலும்பும் தோலுமா ஆயிட்டானா, அப்படி தவம் பண்ணியிருக்கான். அப்புறம் வந்த நேரா பிரம்மா வந்து அவனுக்கு காட்சி கொடுத்தார். என்ன இரண்யகசிபு, உன் தவத்தை கொஞ்சம் தயவு செய்து நிறுத்து, உனக்கு என்ன வர வேணாலும் நான் தரேன், நிறுத்து அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் கண் விழிச்சான் அவனுக்கு. அவனுக்கு அவ்வளோ சக்தியோடு, அதாவது அந்த கண்களே பார்த்தீங்கன்னா, ஏன்னா தவத்தினால அவனுக்கு அப்படி பிரகாசம் ஆயிட்டான் அவன். அப்படியே சன் கண்களில் சக்தி வந்தது. அப்புறம் அவர் என்ன பண்ணார், தன் கமண்டலத்தில் எப்பவும் பிரம்மா கமண்டலத்தில் நீர் வச்சிருப்பார் இல்லையா, அந்த நீரை தெளிச்ச உடனே அவனுக்கு அந்த பழைய அற்புதமான உருவம் வந்து வெளியில வந்தது. அப்படியே வெளியில வந்தான். அப்போ பிரம்மா கேட்டார், எதுக்காக இப்படி ஒரு தவம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு உடனே அவன் சொன்னான், லோகபிதா, எனக்கு என்ன தெரியுமா வேணும், உங்க சிருஷ்டியினால எனக்கு மரணம் சம்பவிக்கக்கூடாது. ஏன்னா பிரம்மா தான் சிருஷ்டி பண்றவர், எல்லாருக்கும் சிருஷ்டி பண்றவர் அவர் தான். புழுனாலும் சரி, பூச்சினாலும் சரி, மனிதர்களாலும் சரி, அசுரர்கள், ராட்சசர்கள், யாரா இருந்தாலும் சிருஷ்டி பண்ணக்கூடாது யாரு? பிரம்மா தானே. அப்போ உங்க சிருஷ்டியினால எனக்கு மரணம் இருக்கக்கூடாது, நீங்க யாரை படைச்சீங்களோ அவனால மரணம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வாரம் கேட்டான். சரி, அதுக்கப்புறம் உள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியிலேயும் மரணம் இருக்கக்கூடாது. உள்ளேனா என்ன, எங்க அவன் நிற்கிறானோ அங்கே மரணம் இருக்கக்கூடாது. அப்போ வெளி வெளியில இருக்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏ ஏற்பாடுகள் வெளியில நடக்கக்கூடிய இந்த விஷயங்களால அவனுக்கு மரணம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வாரம் கேட்டான். சரி அப்படின்னார் பிரம்மா. இரவுலையும் இருக்கக்கூடாது, பகல்லையும் இருக்கக்கூடாதுன்னு தான். இருக்கிறதே ரெண்டு காலங்கள் தான், இரவு பகல். இப்போ இரவுலையும் கூடாது, பகல்லையும் மரணம் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்றது? சரி, மரணம் இருக்கக்கூடாது. அப்போ இப்போ என்ன சொல்ல வரான், மரணமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரானா? ஆனால் அது நடக்க சாத்தியமாது? மரணமே இல்லாமல் எந்த யாரால இருக்க முடியும்? பெருமாளே இங்கே அவதாரம் எடுத்ததுக்கப்புறம் ஸ்ரீவைகுண்டம் புறப்பட்டு தான் போறாரு அவர். ராமாவதாரம் மட்டும் கிருஷ்ணாவதாரம் மட்டும் இருக்கலையே இல்லையா? அப்போ இந்த மண்ணுலகில் யார் பிறந்தாலும் கண்டிப்பாக மரணம் சம்பவிக்குங்கிறது ஒரு நிச்சயப்பட்ட ஒரு விஷயமாச்சு. அப்போ இவன் இதெல்லாம் கேட்குறான். அவனுக்கு என்னன்னா மரணம் இருக்கக்கூடாது, அது ஒன்றும் பண்ண முடியாது, மரணம் இருக்கும். ஆனா இதனாலெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எப்படி எனக்கு மரணம் சம்பவிக்கும்? நீ என்ன பண்ணுவ, என்ன பிளான் பண்ணுவ? ஏன்னா அவருக்கு அவனுக்கு என்ன தேவை, எப்படியாவது ஹரியை கொல்லணும், அதுதான் அவனுக்கு வேணும். அப்போ எப்படி பிளான் பண்ணுவ அப்படிங்கிறனால கேட்டான். அதை மட்டும் சொல்லலை, நீங்க இங்க இந்த ஆயுதங்கள் இருக்கு பாரு, அந்த ஆயுதங்களால எனக்கு மரணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே தெரியும், இரண்யாட்சக்கர பெருமாள் எப்படி கொண்ட வாமன அவதார வராக அவதாரமா வந்து சுதர்சன சக்கரத்தால கொன்னாரு. ஆனால் அந்த சுதர்சன சக்கரத்தை வச்சு கொண்டாடுறான். அதனால எந்த ஆயுதங்களும் எனக்கு கொடுக்கக்கூடாது, எந்த ஆயுதங்களும் எனக்கு மரணம் இருக்கக்கூடாது. இந்த மூ உலகத்தை நானே தான் கட்டி ஆகணும், எனக்கு நிகர் நான் தான். அது தேவலோகமாக இருந்தாலும் சரி, பூலோகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நான் தான். அதை நான் மட்டும், அதாவது இந்த லோகத்துல இந்த தேவர்கள் எல்லாருக்குமே நான் செய்கிறது தான், அந்த மாதிரியான வரம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மா என்ன பண்ணுவார்? ஏன்னா இதை நிறுத்தி ஆகணும். அவன் தவம் பண்றான், தவத்தினாலேயே அழிஞ்சுட்டு இருக்கு, உலகமே அழிஞ்சுட்டு இருக்கு. இப்போ தவத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கேட்டதே நான் கொடுக்குறேன் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்படி போன அனுப்பிச்சா அப்படியே விட்டுருவானா சும்மா? அவன் கேட்டதே அதுக்காக தானே. ஆரம்பிச்சான் அவனோட வேலையை, ஒருத்தரையும் விடலை. உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கஷ்டப்படுத்தினான். இதுல என்னன்னா, தேவலோகத்துல எப்பவுமே யாகம் யஜ்ஞம் பண்ணுவா, பூலோகத்திலையும் பண்ணுவா. அதனால வர கிடைக்கக்கூடிய அவிர்வாகம், அவிர்வாகம்னு தெரியுமோ, அதனால வரக்கூடிய பலன், அந்த யாகம் பண்றதுனால வரக்கூடிய பலன், அந்த பலனை கூட இவன் என்ன பண்ணிட்டான், யாருக்கும் கிடையாது. அந்த பலனை இவனே தான் அனுபவிக்கும். ஏன்னா அந்த பலனால உனக்கு நீண்டு இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும். அந்த பலனால உனக்கு சக்தி வரணும். அந்த விஷ்ணுவை எப்படியான கொல்லணும். விஷ்ணுவோட நாமத்தை யாருமே எந்த காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது. எல்லாருமே இந்த இரண்யகசிபு அப்படிங்கிற அந்த நாமத்தை மட்டும்தான் சொல்லணும். அவனுக்கு அதுதான் எண்ணம். அதனால எல்லாரும் சொல்ல வச்சான், பேர்பட்டாலும் அதையே சொல்லணும் சொல்லணும். நீங்க எல்லாரும் விஷ்ணுவை மறந்துடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால அவன் அப்படியே இருந்துட்டே இருந்தான். இப்போ இந்த தவம் பண்ண வந்தான். அதாவது இந்த எப்படியான விஷ்ணுவுக்கு பண்ணணும்னு வந்தான் பார்த்தீங்களா. அந்த சமயத்துல இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாவது இவனை இவனை தவம் பண்றான் பார்த்தீங்களா, இவனை தவத்தை கலைக்க முடியாது, ஆனா இவனோட அசுர குலத்தையே நம்ம அழிச்சிட்டோம்னா அது நல்லா இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் வசதியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவர்கள் என்ன பண்ணா, சும்மா இல்லாம இந்த அசுரர்களோட இடத்துக்கு போயிட்டு அவளெல்லாம் அழிச்சான். இந்த கிரண்யகசிபுக்கு நாலு புத்திரர்கள். யார் தெரியுமோ? கிலாதன், பிரகலாதன், அனுகிலாதன், சமகிலாதன் அப்படின்னு நாலு பேர் இவனுக்கு. இதுல இந்த பிரகலாதன் அவன் தான் அந்த கருவுல இருக்கிறவன். மொத்த மூணு அசுர குழந்தைகளும் பிறந்தாச்சு, பிரகலாதன் தான் கடைசி. இப்ப இந்த பிரகலாதன் வந்து அந்த கருவுல இருக்கான். இப்ப என்ன பண்ணா தேவர்கள்லாம் சேர்ந்து அந்த அசுர மனைவி இருக்கா இல்லையா, அந்த இரண்யகசிபுவோட மனைவி, அவளை இழுத்துன்னு புடிச்சுன்னு போனான். புடிச்சுன்னு போகும்போது அப்ப நாரதர் வந்து நிற்கிறார். அப்பா இதெல்லாம் நல்ல விஷயம் இல்லை, என்ன இருந்தாலும் ஒரு கர்ப்பவதி இல்லையா, குழந்தைய சுமந்துருக்கா, அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துன்னு போகலாமா, இது நல்லா இருக்கான்னு கேட்கும்போது, இல்லை சுவாமி, இந்த அசுரனுக்கு பிறந்தவனை எல்லாரும் நம்ம அழிச்சிட்டு இந்த அசுர குலத்தை நம்ம அழிச்சாதான் அவன் தவத்தை அங்கே நிறுத்துவான். அப்போ இந்த அசுர குலத்தை நம்ம கம்ப்ளீட்டா அழிச்சிட்டோம்னா நமக்கு அவன் எந்த மரம் கேட்டாலும் நமக்கு கவலை இல்லைல்ல அப்படின்னு சொன்னான். அப்படின்னு அந்த தேவர்கள்லாம் சொன்னான். அப்போ பிரகலாதன் அப்போ இந்த நாரதர் சொன்ன, அப்பா கொஞ்சம் இரு, இந்த பிரகலாதன் இருக்கான் பத்தியா, அதாவது இந்த கருவுல இருக்கிற குழந்தை இருக்கு பத்தியா, அது சாட்சாத் விஷ்ணுவோட குழந்தை, விஷ்ணு பக்தியாவே பிறக்கக்கூடிய குழந்தை அது. அந்த குழந்தைய நீ அழிச்சிட்டுனா அந்த குழந்தையால தான் எல்லாமே நடக்கணும். அந்த குழந்தைய நீ அழிக்காத, அந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன், அவளை மட்டும் விட்டுடு அப்படின்னு சொல்லி ஆசிரமம் வந்துட்டு தன்னோட ஆசிரமத்துக்கு, அதாவது நாரதரோட ஆசிரமத்துக்கு ஆசிரமம் வந்துட்டு என்ன பண்ணார் தெரியுமோ, நிறைய பெருமாளோட கதைகளெல்லாம் சொல்லியிருந்தார். ஹரியோட கதைகளை சொல்லி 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 ஹரியோட நாமத்தை அப்படியே அந்த குழந்தையோட நெஞ்சில். அதனாலதான் பொதுவாகவே கர்ப்பவதியா இருக்கிறவா என்ன பண்ணணும், எப்பவுமே நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை சொல்லணும். நம்மளோட சம்பிரதாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து இந்த சீமந்தம்லாம் பண்ணுவா இல்லையா, அதெல்லாம் எதுக்குன்னா நிறைய மந்திரங்கள் எல்லாம் உள்ள, ஏன்னா இந்த அந்த தாய் எப்படி இருந்தாலுமே அந்த குழந்தைக்கு எல்லாம் போய் சேரும், அதுக்கு எல்லாமே தெரியும், மற்ற ஞானம் தெரியும். நம்ம கேள்விப்பட்டிருக்கீங்க, இப்போ மகாபாரதம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அபிமன்யுக்கு சக்கர சக்கர வியோகம் மட்டும்தான் தெரியல, சக்கர வியோகம் உள்ள போறதுக்கு தெரிஞ்சுது. ஆனா அவ தாய் தூங்கினது தூங்கின முடிச்ச உடனே எழுந்து வந்ததால சக்கர வியோகம் வெளியில வரதுக்கு வழி தெரியாம தானே அபிமன்யுவை கொன்னுட்டா. இது நடந்தது இல்லையா? அதை மாதிரிதான். அது மாதிரி நம்ம எல்லா சொல் நல்ல விஷயங்களே சொல்லணும், தாயும் நல்லதையே நினைக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் பிரகலாதனுக்கு கதையெல்லாம் சொல்லுவாராம். இல்லை இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமோ, அந்த தாய் தூங்கிடுவா. ஏன்னா அவ அசுர மனைவி இல்லையா, அதனால அவ தூங்கிடுவா. ஆனா பிரகலாதன் உள்ள ஒரு குழந்தை இருப்பார், அந்த குழந்தை ஊ குட்டி கேட்குமா. நாரதர் சொல்லும்போது மூ ஊ அப்படின்னு சொல்லி கேட்குமா. அப்படி அதுக்கு சொல்லி சொல்லி அதுக்கு நாராயண நாமத்தை தவிர வேற நாமமே தெரியாம அந்த குழந்தை பிறந்தது. இப்போ இவனும் தவம் முடிச்சுட்டு வந்துட்டானா இவனுக்கு ஒரே இது என்ன, நான் வந்தா எல்லாரையும் எல்லாரையும் ஆண்டான், எல்லாரையும் கொடுமைப்படுத்தினான், எல்லாம் பண்ணான். இதில் பிரகலாதனுக்கு பாடசாலைக்கு அனுப்பணுமே, ஏன்னா குழந்தையாச்சு, பாடசாலைக்கு அனுப்பிச்சு எல்லாம் எல்லாம் கற்றுக் கொடுங்க. என்ன கற்றுக் கொடுக்கணும்? நான் நாராயண மந்திரத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடசாலையில் இவனோட இரண்ய கஷிப்போட மந்திரத்தை தான் கற்றுக் கொடுக்கணும். ஓம் இரண்ய கஷிப்பு நமக, இதை தான் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நாராயண நாமத்தை யாரும் கற்றுக் கொடுக்கக்கூடாது. இல்லை சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு அசுர குலத்தில் இருக்கிற ஒரு குலகுரு இருக்கு, அவரோட ரெண்டு பசங்களை அவர் என்ன பண்ணார், அனுப்பிச்சு விட்டார். அந்த பையனுக்கு எல்லாம் கற்றுக் கொடுங்க, எல்லா அசுரனை பற்றி எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுங்க, அவன் தானே ஆள்றான், அவனை பற்றி கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சா இந்த குழந்தை என்ன கற்றுது தெரியுமோ? நாராயண நாமத்தை தவிர வேறு எதுவுமே சொல்லலை. ஓம் நமோ நாராயணா, எது கேட்டாலும் ஓம் நமோ நாராயணா. அப் அது மட்டும் இல்லை, நாராயண மந்திரம்னா என்ன, நாரை எப்படி இருக்கணும், தர்மம்னா என்ன, அதுவும் அந்த குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லும்போது ஏதோ இருபது இருபத்தஞ்சி வயசு குழந்தைலாம் இல்லை, சின்ன குழந்தை, நாலு வயசு பேச்சு கூட வராத குழந்தை தான். அத்தனை விஷயங்களும் நவபக்தி, நவபக்தியில் எப்படி அந்த பெருமாளை bakthi மூலியமா அடைய முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்த ரொம்ப அழகா அந்த குழந்தை எடுத்து சொல்றதும். அது எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம இந்த பாடசாலையில வர எல்லா குழந்தைகளும், ஏன்னா அவெல்லாம் இரண்யகசிபை பத்தி கத்துக்கணும்னு வந்தவா, அவளுக்கெல்லாம் நாராயண நாமத்தை கற்றுக் கொடுத்து எல்லாரும் நாராயணா நாராயணாங்கிறான். இப்போ இந்த இரண்யகசிபு என்ன கற்றுக் கொடுத்தான்னு கேட்பா இல்லை, பொதுவா அப்பா கேட்பாரு, என்னப்பா இன்னைக்கு என்னப்பா ஸ்கூல்ல இருந்தது, அனுப்புப்பா குழந்தைய நான் பார்க்குறேன் அப்படின்னு குழந்தைய ஆஷிண்டு நேராக அவ குலகுருலாம் கொண்டு வந்து ஆஷின்னு வந்தா. இரண்யகசிபு அரண்மனைக்கு வந்தா. இரண்யகசிபு என்னப்பா பிரகலாதா என்ன கத்துண்ட கேட்கும்போது நாராயணனை பற்றி கத்துண்டேன் அப்படின்னு ஒன்று அவனுக்கு கோபம் வந்துடுது. நாராயணனை பற்றி கத்துண்டியா, நான் என்ன பற்றி பேசுன்னு சொன்னா நீ நாராயணனை பற்றி கூப்பிடு அந்த ரெண்டு ஒரு டீச்சரை, ஏன்னா அவன் தானே குலகுரு, குரு குரு கூப்பு கூப்பு என்ன கற்றுக் கொடுத்தீங்க குழந்தைக்கு அப்படின்னு கேட்ட உடனே, நாங்கள் என்ன கற்றுக் கொடுத்தோம், அவன் தான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தான், எங்களுக்கு ஒன்றுமே தெரியலை, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, நாங்கள் சொல்கிறதையே அவன் எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு உடனே இவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அதே இது என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்குறான். சரி சொல்கிறேன், இவ்வளோ பேசுறியே, நான் உன்னை கேள்வி கேட்குற பதில் சொல்லு, மனுஷனுக்கு எது நல்லது சொல்லு பார்க்கலாம். ஏன்னா இவன் என்ன நினச்சான்னா மனுஷனுக்கு எது நல்லது, என்ன நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு எல்லாரையும் கொடுமைப்படுத்திட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கதான் மனுஷனுக்கு நல்லதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அவன் என்ன தெரியுமா சொன்னான், யார் ஒருத்தன் ஆசை பற்று இந்த உலகத்துல எதிரையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் யார் இருக்காலோ யார் அதெல்லாம் ஒரு மாயை தான். அதெல்லாம் விட்டுட்டு ஹரியோட நாமத்தை எப்பவும் ஸ்மரணிச்சுட்டு நம்மளோட கர்மாக்களை நம்ம இந்த இந்த உலகத்துல நம்ம பிறந்தோட கர்மாக்கள் என்ன அப்படின்னு பண்றோம் பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் நல்ல விஷயம், அதுதான் ஹரி ஹரிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே திருப்பி துரத்தி அனுப்பிச்சிட்டான், நீ கிளம்பு, நீ பாடசாலைக்கு திரும்பி கிளம்பு, வேற ரெண்டு பேரை அப்பாயிண்ட் பண்ணுங்க, இந்த டீச்சர் சரிப்பட்டு வராது, இவன் ஏதோ ப்ராப்ளம், இந்த குழந்தைக்கு ஏதோ தப்பு தப்பாக கற்றுக் கொடுத்துருக்கா அப்படின்னு குழந்தை மேலே அவன் குத்தம் சொல்லலை, அவளாக தான் குத்தம் சொன்னான். அவெல்லாம் அது மாதிரி திரும்ப ரெண்டு பேருக்கு திரும்ப கற்றுக் கொடுத்தான். ஆனால் அவன் நாராயண நாமத்தை விட முடியுமா? நாராயண நாமத்துக்காகவே பிறந்த குழந்தையாச்சே அது. நாராயண நாமத்தை பறக்க சொல்லணும்னு சொல்ல விஷயமாச்சே. அதனால குழந்தை நாராயண நாமத்தையே சொல்லிகிட்டே இருந்தது, இப்படியே சொல்லிகிட்டே இருந்தது, சொல்லிகிட்டே இருந்தது. இந்த மாதிரி எல்லாரும் ஸ்கூல்லேயே அந்த குழந்தைகளும் கேட்குறான், என்னப்பா உனக்கு யார் இவ்வளோ கற்றுக் கொடுத்தா, இத்தனை விஷயங்கள் நீ சொல்றியேன்னு கேட்கும்போது ஹரியின் கதைகளை எப்பவும் நம்ம கேட்கணும், அவனோட லீலைகளை எப்பவும் நினச்சிட்டே இருந்தோன்னா உங்களுக்கும் bakthi வரும், நீங்களும் சொல்லுங்க அப்படின்ட்டு இரண்யகசிபுன்னு சொன்ன இடத்துலலாம் நாராயணா நாராயணா நாராயணான்னு என்னென்னவோ சொல்லுது. அப்புறம் பார்த்தார் இரண்யகசிபு, சரி இந்த குழந்தை இனிமேல் நமக்கு சரிப்பட்டு வராது, ஏன்னா இது அசுர குழந்தை இல்லை, தெரிஞ்சு போச்சு அவனுக்கு, இது நாராயண குழந்தை. அப்போ இந்த அசுர குழந்தையை நம்ம கொண்டுதான் ஆகணும், இதனால நமக்கு எந்த உபயோகமும் இல்லை. அதனால பார்த்தான், கூப்பிட்டு இந்த பையனை கொன்னுடுங்க. ஏன்னா இது அசுர குணம் இல்லையா, தேவ குணமாக இருந்தாலும் சரி மனுஷ குணமாக நமக்கெல்லாம் மனசு வராது குழந்தைங்களை கொல்றதுக்கு. இப்போ என்னென்னவோ நடக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. இப்போ அவள் அசுரனாக தேவர்கள்லாம் தெரியல அதெல்லாம் அது. ஆனால் இவனுக்கு அசுர குணம் இல்லையா, அவனுக்கு குழந்தைய பற்றி கவலையே கிடையாது. நீ கொன்னுடு, எனக்கு வேண்டாம், என் பேரை சொல்லாத குழந்தை என்ன குழந்தை, அப்பா மதிக்காத குழந்தை என்ன குழந்தை, தேவையில்லை கொன்னுடுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணான். ப பாலில் விஷம் கொடுத்தா, மேலேருந்து கீழே தள்ளினா, மலையிலேருந்து உருட்டினா. ஆனால் எல்லா இடத்துலையும் அவன் உபயோகித்த ஒரே நாமம் என்ன? நாராயண நாமம். அந்த இடத்துல வந்த பெருமாள் யாரு? நாராயணன். எல்லா இடத்துலும் ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தையை காப்பாற்றி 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 இது இவனுக்கு ரொம்ப ஒரு இதுவாகிடுது. சரி இவனாலேயே நம்ம வந்து நமக்கு நாளாக நாளாக நமக்கு பிபி ஏறிட்டே இருக்கு, சொன்ன பேச்ச அவன் கேட்க மாட்டேங்கிறான். அப்போது இவனை கூப்பிடு, அவனை அவனை ஃபைனலாக ஒரு தடவை அவனுக்கு நான் அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தான் அரண்மனைக்கு. கூட்டின்னு வந்தோன்னு அப்போ கேட்டான், பிரகலாதா கடைசியாக கேட்குறேன், இப்போ இங்கே நீ வந்து நாராயணன் நாராயணன் சொல்ற, இந்த நாராயணன் இப்போ எங்கே இருக்கான் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அந்த பிரகலாதன் சொல்லுதான், நாராயணன் எங்கே இருப்பான்? தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், நீ போய் நிற்கிற இடத்துல இருப்பான், தோ இங்கே இருக்கிற தூண்லேயும் இருப்பான், தோ இங்கே இருக்கிற மா சேர்லேயும் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான், நாராயணன் இல்லாத இடம் எது அப்படின்னு சொன்ன உடனே நாராயணன் இல்லாத இடம் அப்படின்னு சொல்றாரு. சரி இந்த தூணில் இருப்பானா அப்படின்னு கேட்டான். ஏன்னா அவன் முட்டாள் இல்லையா, இந்த தூணில் இருப்பானா? ஆனால் இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும். பெருமாள் என்ன பண்ணார் தெரியுமோ? பாவம் அவர் வந்து ஏற்கனவே கேட்டிருக்கான் இல்லையா, என்ன வரம் கேட்டான் இவன்? மனுஷனாகவும் இருக்கக்கூடாது, மிருகமாகவும் இருக்கக்கூடாது, தேவர்கள் இருக்கக்கூடாதுன்னா பெருமாள் எந்த அவதாரத்தில் வருவார்? மிருகமாகவும் மனுஷனாகவும் கண்டே பிடிக்க முடியாத நரசிம்மன். அந்த உருவம், என் நரன்னா மனுஷன், சிம்மம்னா சிங்கம், இந்த ரெண்டு உருவத்துல, ஏன்னா இது எந்த உருவம்னு சொல்லுவோம், மனுஷன் இல்லை மிருகமும் இல்லையா, அந்த மாதிரி உருவம் தானே அது. அந்த உருவத்துல வந்தது. அந்த உருவத்துல ஆயுதங்கள் எதுவும் கூடாதுன்னு சொல்லிட்டானே, ஏன்னா அவன் சுதர்சனா சொல்லி கொண்டு வருவேன்னு சொல்றதானே வேணாம்னு சொல்றான். அவர் என்ன பண்றாரு தெரியுமோ? அவரோட நகங்கள், சிங்க நகங்கள் இருக்கு இல்லையா, அதுல சுதர்சன சக்கரத்தோட பெருமாள் தயாரா இருந்தார். இந்த வேஷம் போட்டு வேஷம் கட்டு மேடை மேலே நிற்கிறதுக்கு தயாரா இருப்பா பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்து. ஏன் தெரியுமா தயாரா இருந்தார்? இந்த முட்டாள் இந்த தூணான்னு கேட்பான், ஆனா இந்த தூண் கிட்ட போக மாட்டான். அந்த தூணை இடிச்சு வச்சான்னா அப்போ அந்த தூண்லேருந்து வெளியில வரணும் இல்லையா, அவன் அந்த தூணான்னு கேட்டு இந்த தூணை இடிச்சு வச்சான்னா இந்த தூண்லேருந்து வெளில வரணுமே. அதனால பெருமாள் எல்லா தூண்லையும் தயாரா இந்த மாதிரி வேஷம் போட்டு காத்துருந்தாராம் பாவம்.
அப்படியே ரெடியாக சரியாக அப்படியே உட்காந்துருந்தது. கோபக்கணலோடு உட்காந்துருந்தது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணுன்னு சொல்கிறாளே அந்த உக்ரத்தோடு உட்காந்துருந்தது. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவதாரத்திலேயே ரொம்ப அழகான அவதாரம். பெருமாள் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அவதாரத்தில் ரொம்ப அழகான அவதாரம் எது தெரியுமோ? நரசிம்ம அவதாரம் மட்டும்தான் ரொம்ப அழகான அவதாரம். எல்லாரும் இப்படி பார்த்து நரசிம்ம சிரிச்சாலே அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. நரசிம்மர் அவதாரம் மட்டும் இல்லை, அவர் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் குழந்தைக்காக எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம் தான். தயாரா இருந்தாரா? இவன் வந்தான், கையில அந்த கதையை எடுத்துன்னு வந்தான். இப்போ சொல்லு, எங்க இருக்காரு உங்க பெருமாள்? எல்லா இடத்துலையும் இருக்காருப்பா, எந்த இடத்துல இட தொட்டாலும் இருக்காருப்பா அவர் அப்படின்னு உடனே அந்த கதையை எடுத்து ஒரு அடி அடிச்சான். அந்த அடித்த உடனே ஒரு பெரிய சத்தம் வந்தது, பிரம்மாண்டமான சத்தம். என்ன மாதிரி சத்தம் அப்படின்னா அப்படியே அந்த சராசரங்கள் அப்படியே கர்ச்சிக்கிற அளவுக்கு ஒரு சத்தம் வந்தது. இதை பார்த்த உடனே நடுங்கி போயிடுது. அப்படியே எல்லாருக்கும் சத்தம் கேட்டது. அவனுக்கு வந்து ஏதோ நினச்சிட்டான், ஏதோ சத்தம் நம்ம அடிச்சதுனால சத்தம் போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டான். அப்படி பார்த்தான். அப்படி பார்த்த உடனே அந்த தூண் அப்படியே தானா ரெண்டா பிளந்தது. அப்படி மேலே நிமிர்ந்து பார்த்தான். அந்த பெருமாள் எப்படி இருந்தார் தெரியுமோ? கிடு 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 விண்ண அளவுக்கு வளர்ந்தார். அதாவது உள்ளே வெளியெல்லாம் கிடையாது, நேரம் வளர்ந்தார். வளர்ந்துட்டு முகம் அப்படியே சர்வ கடாட்சத்தோடு அப்படியே சிம்ம ரூபத்துல வந்து அப்படியே அந்த பிடரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தயிர் அந்த தலை முடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் அப்படியே அப்படியே விரிச்சுன்னு இருந்தது. முகம் தடித்த முகம், அப்படியே வீங்கி இருக்கு அந்த முகம். அந்த கண் எப்படி இருக்கு தெரியுமா? ஜோலிக்கிறதான். சூரியன் கிட்டேருந்து ஒரு பவர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜோலிக்கிறதான். அந்த வாய் எப்படி இருக்கு தெரியுமா? இந்த பெரிய மலை குகையில பெரிய குகையில இருக்கிற ஒரு வாய் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இருந்தான். இதை பார்த்தவொன்னே அவனுக்கு ஒண்ணுமே புரியலையா. இப்படி பார்த்தவன் நிமிர்ந்து அவரை திருப்பி அடிக்கிறதுக்கு முன்னாடியே அவனை அனாவசியமாக தூக்கி அவர் என்ன சொன்னா, அவன் என்ன வேணும்னா அரண்மனைக்கு உள்ளேயும் கிடையாது வெளியிலேயும் கிடையாது. அப்போ எங்க வாசப்படி, அரண்மனைக்கு பக்கத்துல வாசப்படி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாசப்படியில போய் உட்காந்துருவார் பெருமாள். ஏன்னா அது உள்ளேயே வெளியாது, வேற வழி இல்லைல்ல, நீ உள்ளேன்னு சொல்ல முடியாது வெளியிலேயும் சொல்ல முடியாது, நடு அங்கே போய் உட்காந்து அவனை மடியில அப்படி கடத்திட்டார். ஏன்னா அவன் கேட்ட வரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே பண்ணணும், இதெல்லாம் கேட்டிருக்கானே. அப்போ ஆயுதங்கள் கையில கிடையாது. அப்போ பகல்லையா இரவா? இரவு பகல் ரெண்டு காலம் தான் இருக்கான்னு கேட்டா இல்லையே, இரவு போய் பகல் வரும். இந்த அந்திம காலம் சொல்ல பார்த்தீங்களா, அந்த ஆறு மணி. இதனாலதான் இந்த வாசப்படியில சாயங்காலம் ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் உட்காராதீங்க அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவான். உட்காரக்கூடாது, ஏன்னா அந்த இடத்துல அவன் வந்து மரணம் சம்பவிக்க போற நே இடமாச்சு அது. அதனாலதான் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல சாஸ்திரத்துல இது ரொம்ப தெளிவாக சொல்லி வச்சிருக்கான். யாரும் ஆறு மணிக்கு சுவாமி விளக்கு ஏற்றணும், இல்லை விஷ்ணு ஸ்லோகம் சொல்லுங்க, ஏதோ ஸ்லோகம் சொல்லுங்க, இல்லை கோயிலுக்கு போங்கன்னு சொல்றா இல்லையா, அதுக்கு இதெல்லாம் தான் காரணம். இப்போ அவங்க வந்து அந்த அந்தி சாயிர நேரத்துல அந்த இடத்துல அந்த மடியில போட்டுட்டு அப்படி கிழிச்சாராம் அவனை. அப்படி கிழிக்கும் போது இந்த நகம் பட்ட ஒரு நிமிஷம் பெருமாள் வந்து என்ன என்ன இருந்தாலும் கல்யாண குணங்கள் இருக்கு பெருமாள். அவர் யாரையுமே அவர் அவரோட சிருஷ்டி இல்லையா, யாரையும் கொல்றதுக்கு மனசு வராது. எப்படி இருந்தாலும் இரண்யகசிபும் அவரோட குழந்தை தானே. ஆனா அந்த சின்ன குழந்தைய என்ன பாடுபடுத்தணும், அவன் அதை காப்பாத்துறதுக்கு வந்துதானே ஆகணும், வேற வழியே இல்லை இல்லையா. இல்லைன்னா அவன் ஹரியை கொல்றேனுவா, இல்லைன்னா அந்த குழந்தைய கொல்றேனுவான் இல்லையா. ஆனால் அவன் அப்படியே அந்த குடலை பிடிச்சி மாலையா போட்டுட்டாராம். அப்படியே உக்கிரத்தோடு இருந்தாராம். எல்லாரும் அப்படியே நடி நடுங்கி போயிட்டாராம் நடந்த அந்த நிகழ்ச்சி. இதுல என்ன ஒரு ஆட்சியம் தெரியுமோ? நரசிம்மர் ஜெயந்தி நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம் ரொம்ப சந்தோஷமா. சுவாதி நட்சத்திரத்துல பெருமாள் அவதரிச்சாரா? ஆமா அவதரிச்சார். எவ்வளவு நேரம் தெரியுமோ? இருபத்தி நாலு நிமிஷம் தான் பெருமாள் அவதரிச்சார். அந்த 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 சீன் நடந்ததே ஒன்லி டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே அந்த சீனே இல்லை. பெருமாள் அவதரிச்சார், இருபத்தி நாலு நிமிஷத்துல கொன்னுட்டார், அவ்வளவுதான் முடிஞ்சது. அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல அவர் அவதரிச்சார் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம இங்க ஜெயந்தியா கொண்டாடுறோம். அப்ப எந்த கோ யாருக்கா கொண்டாடுறது ஜெயந்தி? அந்த ஜெயந்தி பிரகலாதனுக்காக தானே. எல்லாரும் தேவர்கள்லாம் எல்லாரும் வந்து சமாதானப்படுத்தினா பெருமாள் கிட்ட போறதுக்கு பயந்தான் முதல்ல. ஏன்னா அவ்வளோ ஒரு உக்கிரகம், அந்த கோபத்தோடு அப்படியே உட்காந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில யாருமே கிட்ட போக முடியல. அப்போ மகாலட்சுமி தாயாரை தான் முதல்ல அமிச்சாராம். நீ போய் தாயாரே, நீ போய் பெருமாளை சமாதானப்படுத்து. எப்பயுமே மகாலட்சுமி பார்த்தோன்னா பெருமாளுக்கு ஒரு சமாதானம் இருக்கு இல்லையா? ஏன்னா அன்பு அன்பே வடிவான வளர்ச்சியவ. அப்படி மடியில உட்காந்தவங்க தான் ஒரு சமாதானமான. அதுக்கப்புறம் அங்க பிரகலாதனை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அந்த பிரகலாதன் சமாதானப்படுத்தார். பிரகலாதன் அப்ப கூட பயப்படலையா பிரகலாதன். கிட்டக்க போய் அவர் தலையில கையை வச்சு, பிரகலாதன் தலையில கையை வச்ச உடனே அதீத ஞானம் வந்து நிறைய ஸ்லோகங்கள் சொல்லி அந்த பெருமாளை அப்படியே சாந்தப்படுத்தினாராம் பிரகலாதன். அப்படியே பெருமாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாந்தமாகி அதுக்கப்புறம் அவர் நார்மலா வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த இரண்யகசிபு வாழ்ந்த அந்த அரியணையே பிரகலாதனுக்கும் கொடுத்து பிரகலாதன் அரசாண்டான். ஏன்னா அசுரம் அசுரம் அடுத்தது அவன் தானே, மூன்று மகன்கள் ஏற்கனவே இறந்து போயிட்டான், இவர் நாலாவது இவர் ஒருத்தன் தான் இருக்கான். அதனால அந்த அசுர பரம்பரையில இவனையும் அந்த அரியணையில் அமைச்சு அவரை ராஜாவா ஆள விட்டுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் ஸ்ரீவைகுண்டம் புறப்பட்டு போனார். இதுதான் நரசிம்மமூர்த்தியோட அற்புதமான திருச்சரித்திரம். இதை இன்னைக்கு கேட்குற வாளுக்கும் சொல்ற வாளுக்கும் அத்தனை விசேஷம். எல்லாரும் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு கொண்டாடுறது மட்டும் இல்லாம இந்த விசேஷங்களையும் ஒரு நாள் ஒரு தடவை கேளுங்க. அதுலயே கேட்டாலும் பரவாயில்ல, ஏற்கனவே கேட்டிருக்கோம் நாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, எப்பவுமே கேட்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இது அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள அண்ட சராசரமும் நடுங்கிற மாதிரி ஒரு பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னா இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமோ, பெருமாள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் எல்லா இடத்துலையும் நீங்க நிறைய இடத்துல இப்போ பெருமாளோட ராமர் கிருஷ்ணர்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன்னா ராமர் கிருஷ்ணர்லாம் அவள நிலையா இருக்கிறவா. ஆனா அந்த யுகத்துல நரசிம்ம பெருமாளுக்கு இருக்கிற கோயில் இந்த இந்த இடத்து இந்த உலகத்துல யாருக்குமே இல்லை. அதுலயும் இது நடந்தது ஆந்திரால அப்படின்னு சொல்றா. அப்படியா இருந்தாலுமே தமிழ்நாட்டுல நம்ம நரசிம்ம பெருமாளை கொண்டாடுற மாதிரி யாருமே கொண்டாட மாட்டோம். அப்பேற்பட்ட மனசுக்கு பிடிச்ச பெருமாள்னா அது நரசிம்ம பெருமாள் தான். அதனால எல்லாரும் அந்த பெருமாளை சேவிச்சு அவரோட பரிபூர்ண அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பெருமாளை பார்த்துச்சிருந்து கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமக. இந்த நரசிம்ம ஜெயந்தி திருவிழாவில் எல்லாருக்கும் உங்களுக்கு என்னோட விஷஸ் இந்த bakthi mayam சேனல் மூலியமா உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறேன்.